எளிமையான இயற்கை மருத்துவ குறிப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுக்கு தூளாக்கி எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட்டு வரதுனால பித்தம் குறையும். மூட்டு வலிக்கு தேங்காய் எண்ணெய் சிறிதளவு எலுமிச்சை சாறை கொதிக்க விட்டு ஆறிய பின் மூட்டுகளில் தேய்த்தால் நிவாரணம் கிடைக்கும். பொன்மேனி தரும் குப்பைமேனி இலையையும் உப்பையும் சேர்த்து அரைத்து சொறி சிரங்களை தடவி வரதால் குணமாகும். வாய்ப்புண் இருந்தால் வயிற்றிலோ இருக்கலாம். இதற்கு தினமும் காலையிலும் மாலையிலும் தேங்காய் பாலில் சிறிது தேன் கலந்து சாப்பிட்டு வரால் புண்ணு ஆறிவிடும். வயிற்றுப்போக்கு அதிகமாக இருந்தால் ஜவ்வரிசை சாதம் போல வேக வைத்து மோரில் கரைத்து உப்பு போட்டு சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு நின்றுவிடும். வயிற்று வலியும் இருக்காது. ஒரு டம்ளர் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலக்கி குடித்தால் வயிற்று வலி மாயமாய் மறைந்துவிடும். வெங்காயத்தை சிறு துண்டுகளாக நறுக்கி பனங்கற்கண்டு சேர்த்து வதக்கி காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர நரம்பு தளர்ச்சி நீங்கும். பொடித்த படிகாரத்தை தூள் செய்து அதை கொண்டு வாரம் 3 முறை பல் துலக்கி வந்தால் பற்களின் கரை, ரத்தம் வடிதல், வாய் துர்நாற்றம் நீங்குவதோடு பல் இருக்கும் வலு கொடுக்கும். உடல் பருமனை குறைக்க இரவு ஒரு ஸ்பூன் ஓமத்தை தண்ணீரில் போட்டு காலையில் வடிகட்டி ஒரு ஸ்பூன் தேனுடன் கலந்து குடித்து வந்தால் போதும். உலர்ந்த ரோஜா இதழ்களுடன் சிறிது பன்னீரும் சந்தனமும் அரைத்து முகத்தில் தேய்த்து வர முகத்தின் பொலிவு பெறும், நிறம் மாறும்.